அப்படிங்களா அனிதா? அனிதா ரொம்ப நன்றிம்மா. அக்கா அண்ணன் வயது என்ன?
அக்கா அண்ணா வயது என்ன? Forty plus thirty plus fifty plus.
அண்ணன் வயது Forty.
போட்டு இன்னும் ரெண்டு விசில் விட்டுட்டா
ஏன்?
இன்னும் சரியா வேகாத மாதிரி இருக்கு.
அப்படியா? சரி.
என்னது இது?
நான் ராஜி இல்ல என் அக்கா, அது பாப்பா நேம்.
எதுக்காக இந்த இதை பண்றீங்க? அம்மா அம்மா இது எதுக்காக பண்றீங்க?
அப்படிங்களா? ஓகே ஓகேம்மா. ம். எது?
இது
சும்மா. சத்தமா படிங்க, கேட்கல. ஓ அப்படிங்களா அண்ணா? ஆமாம், தினம் உங்களை பராமரிக்கிறதே பெரிய வேலை. உங்களுக்கு சமைச்சி துவைச்சி வேலைக்கு அனுப்பி இன்னும் எத்தனை வேலை, அதுக்கு பெயர் தான் மேய்க்கிறது. கரெக்டா சொன்னீங்க அண்ணா. அப்பா வந்து அக்கா. ஓ அப்படிங்களா? Okay okay Sreema, okay. My name Angel. Angel வாங்க ஏஞ்சல், வணக்கம். பாய். ஓகேம்மா ஸ்ரீமா, ஓகே பாய். அது உங்களுக்கு கொடுத்து இருக்க பொறுப்பு. ஆ சொன்னேன் நான், நீங்க சொல்ல மாட்டேன், நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு பொறுப்பு. அடுத்த பிறவியில்
வரேம்மா, வரேன் வரேன். என்னென்ன பொறுப்புன்னு நான் ஆரம்பம்.
வர வரங்க அங்க அங்க இருந்துட்டுனா அடுத்த பிறவியில் காட்டுவாசியாக பிறக்க வேண்டும். சமைக்க தேவையில்லை, துணி துவைக்க தேவையில்லை, கார் வண்டி தேவையில்லை, வீடு தேவையில்லை, கரண்ட் தேவையில்லை. அண்ணா அப்படி பிறந்துடலாமா அண்ணா? ஓகே பிஜ்லினா.
காட்டுவாசி கூட வேணாமா.
ம். ஹாய் அக்கா மாமா. அம்மா சோறு மாதிரி சாப்பிட பசி அடங்கிடும். ஆனா அப்பா சோறு ஆக்கிற பானை மாதிரி, அந்த பானைக்குத்தான் தெரியும் சூடு தாங்கிறது, அந்த பானைக்கு தான் தெரியும். அது போல்தான் அப்பா குடும்ப குடும்பத்தை பார்த்துப்பார். ஓ ஓகே ஓகே சிவகுமார்.
ஸோ எனக்கு அந்த சப்போர்ட்டு.
ம் வரேன் அக்கா.
ஆ என்ன சொன்னாரு உங்க அண்ணன்?
ஓகேம்மா. எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பாடி கார்டு நாற்பது போல தெரியலை, முப்பத்தைந்து தான் இருக்கும் என்று நினைத்தேன்.
பாடி கார்டுக்கு நாற்பது தெரியவில்லை, முப்பத்தி அஞ்சு
இல்ல இல்ல, நான் சர்டிஃபிகேட் கூட எடுத்து காட்டுறேன்பா.
ஃபார்ட்டி ஆயிடுச்சு.
ம்
உங்க லைவ் பார்த்த உடனே உங்ககிட்ட பேசணும்னு தோணுது. அப்படிங்களா அனிதா?
ரொம்ப நல்லா இருக்கு இது கேட்கறதுக்கு, காதுக்கு இனிமையா இருக்குது
நன்றி. கேட்கும்போது ஆமா ஆமா சூப்பரா இருக்குது. ஓகேம்மா அனிதா.
ப்ரோ.
நான் சொன்னது உங்க வீட்டுக்கார் வீட்டுக்காரர்மா அப்படியே வாய்க்குள்ளேயே முணுமுணுக்கிறார்.
நான் சொன்னது உங்க வீட்டுக்காரர்மா முணுமுணுக்கிற.
ஏன் முணுமுணுத்தீங்க?
நான் என்ன முணுமுணுத்தேன்? எப்ப முணுமுணுத்தேன்?
சத்தமா படிக்கல.
இதெல்லாம் சத்தமா படிக்க கூடாது. சத்தமா படிச்சா எல்லாரும் கேட்டுருவாங்க.
பாய் அண்ணா. நீ ஓகே அனிதாமா.
ஆ?
Okay okay.
வேர்க்குது பயங்கரமா.
ம்.
ஃபேன் போடணும்.
ஃபேனை போடணும்.
அப்படியா?
ஆமா, உனக்கு மட்டுமே. ம், உங்க தங்கச்சி எவ்வளவு ஸ்பெஷலா கவனிச்சுக்கிறேன்.
என்னது?
என்ன போய் என்ன சொல்றீங்க மேய்க்கிறீங்கன்ட்டு.
முட்டை அம்மா போட்டிருக்காங்க.
ஆ, எனக்கு
உனக்கா முட்டை இருந்தது அதுல? நீ தானே ஒண்ணுமே ஒன்னா பிளெயினா வேணும்னு கேட்ட.
ம்,
இந்த கமெண்ட் படிங்களா, எனக்கு தெரியல சரியா. என்னது வி ம் வாங்க
வாங்க
எனக்கும் வரவே இல்லை.
பாக்குற தலை பாக்குறதால
காட்டுங்க காட்டுங்க.
காணுங்க.
வாங்க வை
இதுக்கா
அம்மா கொஞ்சம் தமிழ்ல போடுங்களேன். ராஜ் ராஜ் அக்கா லைக் போட்டேன், ரொம்ப
ராஜ்
அது காட்டாத ஸ்பூன் நான் எடுத்து பார்ப்போம்.
நன்றி. டி கேமிங் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
ப்ரோ, வீட்ல இருந்து என்ன பண்றீங்க? சும்மா தான் இருக்கீங்களா?
எடுத்து கொடு.
தங்கப்பிரபண்ணா இன்னைக்கு மார்க்கெட் லீவு.
ம்,
ஐம்பது திருக்குறள் தான் எடுத்திருக்கேன்.
இன்னைக்கா சீக்கிரம் தூங்கிடுவீங்களா? லேட்டு தானா?
நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆயிடும்ல?
நான் ஒன்னே ஒன்று எடுத்துக்கிறேன் நான்.
ம்.
இன்னைக்கு நைட்டே போகணும்ல அப்பனா? ஆ,
இன்னும் விசில் விட்டுருக்கீங்களா?
ஆமா.
குறி.
ஆ, அது சாப்பிடுவீங்களோ?
ஆமா, ஸ்பெஷல் ஸ்பூன் கொடு.
ஓ,
நான் ஐம்பது திருக்குறள் எடுத்திருக்கேன்.
திருக்குறள் படிக்கிறாங்க, திருக்குறள் போட்டிக்கு.
என்ன காணும்? கமாண்டே காணோம்.
பாப்பா போன டைம் எத்தனை எண்பது திருக்குறள் சொன்னியா?
ம், எண்பது ரெண்டு எண்பது.
கமாண்ட் வரல, கமாண்ட் வரல.
இந்த தடவை நூறு திருக்குறள் படிக்கிறாங்க. பிரைஸ் வாங்குவாங்களான்னு பார்க்கலாம்.
அதெல்லாம் வாங்கிடுவாங்க என் பசங்க இல்ல.
ம்.
நான் படிக்கிறதே விருப்பமே இல்லை.
ம்,
ஸ்பூன் கொடு.
எனக்கு ஒரு ரூபா கொடுங்க.
ம்.
அன்பே அன்பே.